வணக்கம் மண்ணின் மைந்தர்களே. இத்திருத்தலம் அருள்மிகு ஸ்ரீ கச்சபேஸ்வரர் கோவில், திருக்கச்சூர், செங்கல்பட்டு. அருள்மிகு ஸ்ரீ அஞ்சனாட்சியம்மை அம்பிகை உடனுறை ஸ்ரீ அருள்மிகு கச்சபேஸ்வரர் திருக்கோவில். இறைவர் அருள்மிகு ஸ்ரீ கச்சபேஸ்வரர், இறைவி அருள்மிகு அஞ்சனாட்சி அம்மை. தலமரம் கல்லால மரம், தீர்த்தம் கூர்மம், ஆமை தீர்த்தம். அருள்மிகு ஸ்ரீ கச்சபேஸ்வரர் திருக்கோயில் திருக்கச்சூரில் அமைந்துள்ளது. சிவபெருமான் சுந்தரருக்காக தனதில் கையில் தனது கையில் திருவோடு ஏந்தி பிச்சை எடுத்து சுந்தரரின் பசியை போக்கிய தலம் என்ற பெருமை திருக்கச்சூருக்கு உண்டு. அதனால் விருந்திட்ட ஈஸ்வரர் என்ற பெயரும் மூலவருக்கு உண்டு. இரண்டு கோயில்கள் இங்கு உள்ளது. மலை அடிவாரத்தில் உள்ள கோயில் திருக்கச்சூர் ஆலய கோவில் கச்சபேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறது. மலை மேல் உள்ள கோவிலின் பெயர் மருந்தீஸ்வரர் ஔஷத ஔஷத ஈஸ்வரர் கோவில். சுந்தரமூர்த்தி நாயனார் பசித்திருந்த சமயம் இத்தல இறைவனார் பிச்சையேற்று உணர் உணவு கொணர்ந்து தமது அடியாரின் பசியாற்றிய தலம். இத்தலத்தில் கொடிமரத்தின் கீழுள்ள திருமண திருமண் திருநீற்று தன்மையுடன் உள்ளது. வணக்கம் நண்பர்.